Hi, welcome to SLF sarees. இப்போ நம்ம பார்க்க போகிற sarees வந்து ஜரி பார்டர். ஜரி பார்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா வித்தவுட் ப்ளவுஸ் saree தான். ஜரி பார்டர் sarees. Colours பார்த்துடலாம். இப்போ இந்த saree பார்த்தீங்கன்னா நல்லா காப்பர் ஜரியில கொடுத்துருக்கோம். இதுவுமே நல்லா பாடி ஃபுல்லும் புட்டாஸ் வந்துடுது நமக்கு. நல்ல டூயல் டோன் கலர். உங்களுக்கு டூயல் டோன் கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நல்லா சைனிங்காக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே நியூ கலர்ஸ் தான். நேற்று லூம்ல இருந்து வந்த நியூ கலர் sarees தான். இது நமக்கு பல்லு கலர் வந்துடும். இந்த மாதிரி பல்லு கலர் வந்துடும். பல்லுல இந்த மாதிரி லைன்ஸ் அண்ட் புட்டாஸ் வரும். இதோட பிரைஸ் 1350 ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். மாதிரி எல்லாருக்குமே மல்டிபிள்ஸும் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உடனே வாட்ஸ்அப்ல வந்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா நமக்கு டூயல் டோன்லேயே light peach colour, pink and peach மாதிரி கொடுத்துருக்கோம். காப்பர் ஜெரி இந்த மாதிரி பீகாக் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். பாடியில பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும் நமக்கு. பல்லு கலர் வந்து இது பல்லு கலர் வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இது வந்து நல்லா வயலட் வித் வயலட் கலர்ல கொடுத்துருக்கோம். இதுவுமே நல்லா காப்பர் ஜெரியில வர மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இது பல்லு கலர் வந்துருது நமக்கு. பல்லு கலர் வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இன்னைக்கு காட்டுற சாரீஸ் எல்லாமே without blouse saree. Price 1350 plus shipping வரும். இதுவுமே நல்லா டூயல் டோன் கலர். நல்லா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சைனிங்கே தெரியும். டூயல் டோன் கலர் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு சைனிங் நல்லா இருக்கும். இது வந்து நமக்கு பாடி ஃபுல்லுமே நமக்கு புட்டாஸ் வந்துடுது. பல்லு கலர் வந்து இது பல்லு கலர் வந்துடும். இது வந்து நமக்கு பிளாக் கலர், பியூர் பிளாக் கிடையாது, ப்ரௌன் வித் பிளாக் டூயல் டோன்ல தான் கொடுத்துருக்கோம். இதுவுமே நல்லா காப்பர் ஜெரி சாரீஸ் தான். இந்த மாதிரி காப்பர் ஜெரி வந்துடும். இது நமக்கு பல்லு கலர் வந்துடும். இந்த சாரீஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சைனிங்கோட டூயல் டோன்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டூயல் டோன் வரும். காப்பர் ஜெரி வச்சு வந்துடும். இந்த மாதிரி பாடி ஃபுல்லும் இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும். இது இந்த வயலட் கலர் வந்து நமக்கு பல்லு கலர் வந்துடுது. இதுவுமே நல்ல டூயல் டோன் கலர் தான், காப்பர் ஜெரி வச்சு வந்துடுது. ஃபுல் பாடி வியூ இந்த மாதிரி வரும். இது வந்து பல்லு கலர் வித்தவுட் பிளவுஸ் saree. இது நல்லா கிரீம் கலர்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கிரீம் கலர்ல காப்பர் ஜெரி வர மாதிரி வருது. காப்பர் ஜெரியில நல்லா பீகாக் டிசைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த ப்ரௌன் கலர் வந்து பல்லு கலர். எல்லாமே எனக்கு காட்டுற சாரீஸ் எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். எந்த கலர்ஸ்னாலும் நீங்க செலக்ட் பண்ணி உடனே வாட்ஸ்அப்ல புக் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்ல டூயல் டோன் கலர் தான். அதில் வந்து நல்லா டெம்பிள் டிசைன்ஸ், காப்பர் ஜெரியில் டெம்பிள் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது வந்து பாடி கலர். பாடியில பார்த்தீங்கன்னா புட்டாஸ் வந்துடுது எல்லாத்துலேயுமே. இது பல்லு கலர்.
இது நல்லா ஒயின் கலர்ல டூயல் டோன் கலர்ல நல்லா டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா காப்பர் ஜெரி வச்சு வந்துருது. இது வந்து நமக்கு பல்லு கலர். வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ். உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணாலுமே நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். மாதிரி ஹோல்சேல் வேணும், ரீட்டைல் வேணும் அப்படின்னாலுமே வந்துட்டு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இது வந்து நமக்கு பாடியில் வந்து நல்லா காப்பர் ஜெரி, சாரி பார்டரில் காப்பர் ஜெரி. இது ஃபுல்லும் பாடி கலர் வந்துடும். பாடியில் பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா புட்டாஸ் வந்துடும், ஃபுல்லுமே புட்டாஸ் வந்துடும். இந்த கிரீன் கலர் வந்து பல்லு கலர் வருது. இந்த சாரீலாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா சைனிங் வர மாதிரி கொடுத்துருக்கோம். நல்லா பார்டர் வந்து நல்லா மேங்கோஸ் டிசைனில் வச்சு பார்டர் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வந்துடும். பாடி ஃபுல்லுமே நல்லா டூயல் டோன் கலர். இது வந்து பல்லு வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ் தான். இது வந்து இந்த கிரீன் கலர் நல்லா ராமா கிரீன் அண்ட் பிஸ்தா கிரீன் மாதிரி கொடுத்துருக்கோம். இதுவுமே காப்பர் ஜெரி வந்துடுது ஃபுல்லாக. பாடி கலர்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு பல்லு கலர். இது நல்ல டூயல் டோன் கலர் தான். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வைரக்கல் டிசைன் சொல்லுவோம். அந்த டிசைன் அண்ட் மேங்கோஸ் ருத்ராட்சம் எல்லாமே வர மாதிரி இந்த சாரீல டிசைன் கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு பல்லு கலர் வந்துடுது. சாரி இது பல்லு கலர், இது வந்து body colour. Without blouse sarees. அன்னைக்கு காட்டுற சாரீஸ் எல்லாமே without blouse sarees. Price 1350 plus shipping வந்துடும். இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா லைட் சாக்லேட் கலர்ல கொடுத்துருக்கோம். அதுமாதிரி நமக்கு டெம்பிள் டிசைன்ஸ் வச்சு வந்துடுது. டெம்பிள் டிசைன்ல கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபுல்லாக புட்டாஸ் வந்துடுது. இது நமக்கு பல்லு கலர் வித்தவுட் பிளவுஸ் சாரீ. இதுவுமே நல்ல டூயல் டோன் கலர் தான். அதில் கோல்டு ஜெரியில கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கோல்டு ஜெரி வர மாதிரி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி புட்டாஸ் வந்து பாடி ஃபுல்லுமே புட்டாஸ் வரும். இது பல்லு கலர் வந்துடும். இதுவுமே நல்லா டிஃப்ரெண்டான கலர்ஸ் தான். காப்பர் ஜெரியில வர மாதிரி எலிஃபண்ட் அண்ட் ட்ரீஸ் டிசைன்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம் பார்டர்ல. இது பல்லுல இந்த மாதிரி புட்டாஸ் வந்துடும் ஃபுல்லா. இது பல்லு கலர் வந்துடும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா sky blue colour, sky blue கலர்லேயே நல்ல டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். அது காப்பர் ஜெரி பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்கோம். இது பாடியில வந்து ஃபுல்லாக புட்டாஸ் வருது. இது வந்து பல்லு கலர். Okay, thank you.